சிறப்பான ஆசிரியர் தினம் இருக்கு. எல்லாருக்கும் ஆசிரியர் தினம், நம்ம குழுவில் உள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தின வாழ்த்துக்கள்.
ஆசிரியர் தின நல்வாழ்த்துகள்.
குறிப்பாக இன்னைக்கு வந்து நம்ம அமுதா மேடம் வந்து மதிசூடி என்ற தளத்தை வந்து ஆரம்பிச்சு 5 வருடம் ஆகுது. அதுக்கு முதல்ல எல்லாரும் ஒரு பாராட்டு தெரிவிப்போம் அவங்களுக்கு.
நன்றி சார், நன்றி.
வாழ்த்துக்கள்.
என்ன அதாவது
நன்றி நன்றி நன்றி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
உங்கள் ஆதரவையும் கொடுங்கள் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
அவ்வை, அதாவது நம்ம ஔவையை பத்தி, ஔவை பாடலை பத்தி பாடும்போது இன்னைக்கு நிகழ்ச்சி நடத்தும் போது நமது தளத்தின் ஔவையை வந்து பாராட்டாமல் எப்படி இருப்பது என்ன? அதனால அவங்களுக்கு வந்து ஒரு பாராட்டு வாழ்த்து. 5 வருடங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, நல்லா பண்ணியிருக்காங்க.
ரொம்ப மகிழ்ச்சி.
இன்னொன்று ரொம்ப சிறப்பு சார்.
நன்றி நன்றி
அதை நீங்க போடுறீங்களா சார்?
நான் போடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எதை மாத்துனீங்கன்னு தெரியல. சரி, முதல்ல உங்களுதை போடுங்க.
முதல்ல எந்த போட்டுருவா?
போட்டுருங்க, படிச்சிருங்க நீங்க.
சரி, ரைட், ஓகே. அமுதா மேடம் 5 ஆண்டுகள் வந்ததுனால அவங்களுக்காக ஒரு வாழ்த்து நானும் சாரும் வெண்பால எழுதியிருக்கோம். அந்த வாழ்த்து இது வந்து என்னுடைய வாழ்த்து, நானே படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க படிங்க. விதி என்று கூறும் மதி இல்லா மாக்கள் வியந்து நடைபோட வீண் சதியில் சிக்காது சிந்தித்து சந்தித்து சாதிக்க 1000 கற்றல் வலைத்தள காணொளிகள் கால நேரம் காணாமல் கற்றதையெல்லாம் கனிவாய் மதியால் மகிழ்ந்து தொடர்ந்து பகிரும் வருடங்கள் கடந்த மதிசூடி.
வருடங்கள் 5.
மதியால் மகிழ்ந்து தொடர்ந்து பகிரும் வருடங்கள் 5 கடந்த மதிசூடி. அம்மா புலவர் அமுதா அவர்களுக்கு நல்வாழ்த்தும் நல்மகுடமும்.
சார். என்னோட நெஞ்சம் நெகிழ்கிறது சார். ரொம்ப நன்றி சார்.
மகிழ்ச்சி மேடம். ஆசிரியர் தின வாழ்த்துக்கள் உங்களுக்கு, உங்களோட மதிசூடிக்கு என்னுடைய சிறந்தாந்த வாழ்த்துக்கள்.
ரொம்ப மகிழ்ச்சி சார்.
சார் அடுத்தது போடுங்க சார்.
ரொம்ப நெகிழ்வா இருக்கு எனக்கு. அப்படியே எனக்கு வந்து நீங்க எல்லாரும் என் பக்கத்துல இல்லையேன்னு நான் நினைக்கிறேன் அந்த நேரம். ரொம்ப நெகிழ்வா, ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்குது சார் எனக்கு.
சார் இன்னும் ஒரு தடவை போட்டுருங்க சார்.
இன்னொரு தடவை போடுவா.
நான் படிச்சிடறோம் சார். நாங்க நீங்க படிச்சிட்டீங்க, இருந்தாலும் ஒரு தடவை. அமுதாம்மா நீங்களே படிங்க.
எம்மாடி,
படிங்க.
நான் படிக்கிறேம்மா, நான் படிக்கிறேன். விதி என்று கூறும் மதியில்லா மாக்கள் வியந்து நடைபோட வீண் சதியில் சிக்காது சிந்தித்து சந்தித்து சாதிக்க 1000 கற்றல் வலைத்தள காணொலிகள் கால நேரம் காணாமல் கற்றதையெல்லாம் கனிவாய் மதியால் மகிழ்ந்து தொடர்ந்து பகிரும் வருடங்கள் 5 கடந்த மதிசூடி. அம்மா புலவர் அமுதா அவர்களுக்கு நல்வாழ்த்தும் நல்மகுடமும்.
Super sir.
அருமை அருமை.
ரைட்டு
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி சார்.
சார்.
அடுத்து
அடுத்தது
நான் என்ன உங்களுக்கெல்லாம் கைமாறு பண்ண போறேன்னு தெரியலையே சார்.
அடுத்து அதை விட ஒண்ணு சிறப்பு இருக்கு. அடுத்து நமக்கு சிறப்பு இருக்கு.
Stephen சார், உங்க வெண்பா வந்து
எங்கேயோ போயிருச்சு. சொல்லுங்க.
வேற லெவல். இல்ல, ரொம்ப பொறாமையா இருக்கு சார், என்ன பண்றது?
ஆமா, ரொம்ப
இதெல்லாம் நீங்கெல்லாம் கொடுத்த ஒரு ஊக்கம் தான். இது வந்து நாராயணமூர்த்தி சார்.
வணக்கம் அம்மா. மதிசூடி காணொளி தளத்தின் 5 வருட சாதனைக்கு திருமதி அமுதா புண்ணியமூர்த்தி அவர்களுக்கு பாராட்டும் வாழ்த்தும். 5/9/2025. மனமகிழ என்றும் இணைய வழி சென்றே மதிசூடி என்ற மகிழுந்து கொண்டே அறம்சார் கதைகள் அனுதினம் கூறியே அன்பையும் பண்பையும் எல்லாருக்கும் ஊட்டியே ஆண்டுகள் 5 சிறப்பாய் கடந்தே நடத்தும் புலவர் அமுதாம்மா வாழ்கவே மேலும் சிறகை விரித்தே. அன்புடன் நாராயணன்.
ரொம்ப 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 நன்றி சார்.
எக்ஸலண்ட்.
ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப இந்த தருணம் வந்து என்னுடைய அப்படியே என்னுடைய இதயமே அப்படியே உருகி அப்படியே நிக்குது. அது அப்படியே நெகிழ்ந்து போய் நிக்குது. உங்க எல்லாருக்கும் நான் எப்படி கைமாறு செய்வேன்னு தெரியல எனக்கு.
இல்ல மேடம், அதாவது நீங்க எங்களுக்கு கத்து கொடுத்ததுக்கு காணிக்கை.
அவ்வளவுதான்.
ஐயோ, நான் ஒண்ணும் கொடுக்கலையே.
சார், நான் என்ன சார் சொல்லுவேன்?
அதுதான்
நான் எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலையே சார்.
மேடம், எனக்கெல்லாம் வெண்பா எல்லாம் எழுதுவேன்லாம் கனவுல கூட 65 வருஷம் நினைச்சு பார்க்கல.
என்ன முட்டையை உடைச்சிட்டு வெளியே வர முடியல சார்.
என்ன வந்து என்னால இந்த வார்த்தைகள் கூட வரமாட்டேங்குது எனக்கு.
Sir Stephen
அமுதாம்மா
சார் என்ன
sir,
முட்டையை உடைச்சுக்கிட்டு வெளியே வர முடியாத எனக்குள்ளேயே எழுதி எழுதி பார்த்து கரெக்ஷன் பண்ணிக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இப்ப தைரியமா ரெண்டு பேரும் போட்டது ரொம்ப சந்தோஷமா இருக்குது, மகிழ்ச்சியா இருக்கு.
Stephen sir, இது காணிக்கைன்னு சொன்னீங்க, இது குரு காணிக்கை.
குரு காணிக்கை.
காணிக்கை தான்.
என்ன சார் நீங்க அவங்கதான் சொல்றாங்கன்னா நீங்களும் சொல்றீங்களே.
சக்கரபாணி சார், நான் எழுதுறது முக்கியம் இல்லை சார்.
சார்.
ஏன்னா நான் வந்து ரொம்ப காலமா எழுதிட்டு
சார்.
சார் இல்ல இல்ல
இருக்கேன்.
ம்.
சார் வந்து அவரு சின்ன வயசுல இருந்தே எழுதி பழகுனவரு.
Stephen சார் ஒரு வருஷம் கூட கிடையாது, 6 மாசம் கூட கிடையாது.
ஓகே ஓகே. ம். இல்ல, நாங்கெல்லாம் ஒன்னா படிச்ச ஒரே கிளாஸ்மேட் தானே சார்.
இல்ல இல்ல சார் வந்து இல்ல சார், நாராயண்மூர்த்தி சார் வந்து ஒரு குரு, அவருக்கும் தெரியும்.
வந்துட்டாங்களே.
அவரு தான் முதல்ல கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சாரு. அமுதா மேடம் ஆசிரியர்ன்றதுனால நாராயண்மூர்த்தி சார் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணார், அவ்வளவுதான். இதுல ஒழுங்கான ஸ்டூடெண்ட் நானு, நீங்களும் ஒழுங்கான ஸ்டூடெண்ட் தான். எழுதுனீங்கன்னா நல்லா இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிடலாம்.
இல்ல, கொஞ்சம் கொஞ்சம். ம்.
ஏதோ நம்ம கலந்துரையாடலாம்.
வந்துடலாம், வந்துடும் வந்துடும் வந்துடும்.
அடுத்து
வந்துரும் சார். Stephen சார் எங்களுக்கு உண்மையிலே.
சார் வந்து ஃபர்ஸ்ட் பெஞ்சரு, நாங்கெல்லாம் லாஸ்ட் பெஞ்சு. நான் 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 நான்
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஆனா உண்மையிலேயே சார் பேச்சே எனக்கு வரல.
எல்லாரும் லாஸ்ட்.
எனக்கு வந்து என்ன பேசுறது, எப்படி நன்றி சொல்றது, எப்படி என்ன பண்றது அப்படின்னுட்டு எனக்கு வந்து எனக்கு ஒண்ணுமே பேச்சே வரல எனக்கு.
எங்களுக்கு பேச்செல்லாம் வேண்டாம், அதே வச்சுக்கோங்க, ஒண்ணும்
அதே போதும் மேடம்.
இன்னும் வேண்டாம் மேடம்.
பிரச்சனை இல்ல.
எனக்கு வந்து அப்படியே நெஞ்சு அப்படியே நெகிழ்ந்து போய் அப்படியே அப்படியே இருக்குது.
நாளைக்கு வாங்கிக்கிறோம்.
அது அப்படியே ஒரு ஜெல் மாதிரி என்னுடைய இதயம் இருக்குது சார்.
மாமா கொஞ்சம் தட்டி விடுங்க அமுதாமாவை.
இல்ல, தன் மகன் சான்றோன் என கேட்ட தாய்.
ஆமா ஆமா ஆமா.
உண்மைதான்.
சரி.